வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அன்று விஜய் பரப்புரை கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. அந்த கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைகிறாங்க. இதற்கு இன்றைய தினம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலும் பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. அந்த வழக்கையெல்லாம் விசாரித்த நீதியரசர்கள் பல்வேறு விதமான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காங்க. குறிப்பாக அதில் கலந்துக்கிட்ட தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு எந்த விதமான தலைமை பண்புமே இல்லை அப்படின்னு சொல்லி நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன்னா ஒரு ரசிகர் கூட்டமாக இருக்கட்டும், இல்லை மக்கள் நிறைந்த ஒரு கூட்டமாக இருக்கட்டும், அதில் அவர் ஒரு தலைமைத்துவ பண்பு அவர்கிட்ட இல்லை. அவர் ஏதோ கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு, உடனடியாக மறந்துட்டு அவங்களெல்லாம் நடுத்தருவில் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கார். அது மட்டுமல்ல, அவருடைய நிர்வாகியான ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து ட்விட்டரில் ஒரு பதிவை வெளியிடுறாரு. அது ஏதோ ஒரு பெரிய புரட்சி வெடிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பதிவை வெளியிடுறாரு. அதனால சின்ன வார்த்தை கூட பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். ஏன் ஆதவ் அர்ஜுனா மீது இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டுமல்ல, பிரச்சார வாகனம் அதை ஏன் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பறிமுதல் செய்யாமல் வச்சுருக்கீங்க? அதில் பறிமுதல் செஞ்சிருக்க வேண்டியது தானே, எதற்காக இந்த அரசாங்கம் தயங்குது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாமெல்லாம் காணொலியில் பார்த்தோம், அவர் பிரச்சார வாகனம் வரும்போது அவருடைய கட்சி நிர்வாகிகள் ரெண்டு பேரே அந்த முன் டயரில் போய் விழுகிறாங்க. அதில் அந்த சம்பவத்தின் மீது வழக்கு பதிவு செய்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஆதவ அர்ஜுனாவை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து மேன்மேடு டிசாஸ்டர், அதாவது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட பேரழிவு அப்படின்னு அதை வரையறை செஞ்சிருக்கார். அது மட்டுமல்ல, ரெண்டு நாற்பத்தி ஒரு பேர் இறந்த ஒரு நிகழ்வுக்கு ஏன் ரெண்டு பேரை மட்டும் கைது செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை காட்டமாக கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சிபிஐக்கு மாற்ற சொல்லி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. சிபிஐக்கு மாற்ற முடியாது. ஏற்கனவே முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் என்கொயரி போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசாங்கமும் விசாரணை நடத்திட்டு இருக்கு. இது ரெண்டுமே ஆரம்ப நிலையில் இருக்குது. இது ஆரம்ப நிலையில் எப்படி உங்களுக்கு வந்து சிபிஐக்கு மாற்ற முடியும்? அதனால் அந்த வழக்கையை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அது மட்டுமல்ல, ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு டீமை ஃபார்ம் பண்ணி அதன் மூலமாக விசாரணையை துரிதப்படுத்துவதற்கும் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இழப்பீடுகள் கோரி பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. அதற்கு அரசு தரப்புலையும் சம்பந்தப்பட்டவர்கள் தரப்புலையும் பதில் மனுக்களை தாக்கல் செய்ய சொல்லி ரெண்டு வாரத்துக்கு அந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. ஆக நீதியரசர்கள் இன்றைய தினம் தவெக இப்போ இது ஒரு அரசியல் கட்சி தானா, ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு கூட்டமாக இருக்கு, இப்படியெல்லாம் ஒரு அரசியல் கட்சி இருக்க முடியுமா அப்படிங்கிற அவங்களுடைய ஆதங்கத்தை நீதியரசர்கள் அவங்களுடைய தீர்ப்பில் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.